Hi hello guys, good morning to all. இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸோட டாபிக் என்ன அப்படின்னா, அயோத்தியில் இருக்கிற ஸ்ரீராமர் கோயில் பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற எல்லா எக்ஸாம்லேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்கமிங் கரண்ட் அஃபேர்ஸில் இது ஒரு டாபிக் தான், சரிங்களா? ஸோ இந்த ராமர் கோயில் வந்து எவ்வளோ அடி நீளம், உயரம், அகலம், எவ்வளோ ஏக்கர் நிலத்தில் கட்டியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து ஒவ்வொரு கேள்விக்கு இடையில வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிங்க. கேள்வி ஆன்சர் மட்டும் வேண்டாம், அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸையும் வந்து நீங்கள் மறக்காமல் படிக்கணும். உங்களுக்கான கேள்வி லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா கேள்வியுமே வந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான். அப்கமிங் ஜிகேல வந்து கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் வந்து வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமஜென்ம பூமியில் கட்டப்பட்டுள்ளது பிரம்மாண்டமான ராமர் கோயில். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தற்போதைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் ஆளுநர் ஆனந்திபென் படேல் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியம் இது. உத்தரப்பிரதேச மாநிலத்தோட தற்போதைய முதல்வர் வந்து யாருன்னு கேட்பாங்க, ஆளுநர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கேள்வி, அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீராமர் கோயிலில் மூலவர் ஸ்ரீ பாலராமர் சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா ஆன்சர் 22 ஜனவரி 2024, சரிங்களா? இந்த டேட் வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸ்ரீராமர் கோயிலுக்கிற மூலவர் சிலை ஸ்ரீ பாலராமர் சிலையை வந்து பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாள் வந்து 22 ஜனவரி 2024. மூணாவது கேள்வி, அயோத்தியில் ராமர் கோயிலில் கட்டுமானத்திற்காக அடிக்கல்லை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிய நாள் எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 ஆகஸ்ட்டு 2020 வந்து அடிக்கல் நாட்டி இப்போ இந்த 4 வருஷமாக வந்து பார்த்துட்டோம்னா இந்த வேலை நடந்திருக்கு. நாலாவது கேள்வி, அயோத்தியில் ஸ்ரீராமர் கோயில் கட்டுமான பணிகளுக்காக உருவாக்கப்பட்ட அறக்கட்டளையின் பெயர் என்ன? சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸ்ரீராமர் கோயில் கட்டுமான பணிக்காக உருவாக்கப்பட்ட அறக்கட்டளையின் பெயர் என்ன அப்படின்னா ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திர அறக்கட்டளை, சரிங்களா? தீர்த்த சேஸ்திர அறக்கட்டளை. ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ராம ஜென்ம பூமி வழக்கில் உச்சநீதிமன்றம் கடந்த 2019ஆம் ஆண்டு வழங்கிய தீர்ப்பில் அறக்கட்டளை அமைத்து அயோத்தியில் ஸ்ரீராமர் கோயில் கட்ட அனுமதி வழங்கப்பட்டது. இதையடுத்து ஸ்ரீராமர் கோயில் கட்டுமான பணிகளுக்காக ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திர அறக்கட்டளை உருவாக்கப்பட்டது, சரிங்களா?
அஞ்சாவது வந்து பொறுத்துக வந்து பாருங்கள். எந்தெந்த கோயில் வந்து எந்தெந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். சரிங்களா? கோனார்க் சூரிய கோயில் வந்து எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா ஒடிசா. சரிங்களா? ஸ்ரீராமர் கோயில் வந்து அயோத்தி, தஞ்சை பெரிய கோயில் வந்து தமிழ்நாடு, தங்க கோவில் வந்து பஞ்சாப். சரிங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட் ஒன் என்ன? 4, ஸ்ரீராமர் கோயில் வந்து 1, தஞ்சை பெரிய கோயில் வந்து தமிழ்நாடு, தங்க கோயில் வந்து பஞ்சாப். சரிங்களா? 4 1 2 3, ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். ஆறாவது கேள்வி வந்து பாருங்கள். அயோத்தியில் ஸ்ரீராமர் கோயில் வளாகம் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது? எத்தனை ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்துட்டோம்னா 2.7 ஏக்கர். 2.7 ஏக்கர். ஏழாவது கேள்வி, அயோத்தியில் அமைந்துள்ள ஸ்ரீராமர் கோயிலின் உயரம் எவ்வளவு? உயரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உயரம் வந்து 161 அடி. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். அயோத்தி ராம ஜென்ம பூமி கோயிலோட நீளம் அகலம் எவ்வளோன்னு பார்த்தரலாம். நீளம் வந்து 380 அடி நீளம், அகலம் வந்து 250 அடி அகலம், உயரம் வந்து 161 அடி உயரம். தூண்கள் வந்து 392 தூண்கள் இருக்குது. வாயில்கள் வந்து 12 வாயில்கள், கதவுகள் வந்து 44 கதவுகள் இருக்குது. சரிங்களா? எட்டாவது கேள்வி, அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் எத்தனை தலங்கள் உள்ளது? சரிங்களா? எத்தனை தலங்கள் உள்ளது அப்படின்னா 3 தலங்கள் உள்ளது. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துடலாம். ஒவ்வொரு தளத்திற்கும் இடையே 20 அடி உயரம் உள்ளது. தரை தளத்தின் கர்ப்ப கிரகத்தில் 5 அடி உயர குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? ஒவ்வொரு தளத்திற்கும் இடையே வந்து 20 அடி உயரம் கொடுத்துருக்காங்க. தரை தளத்தோட கர்ப்ப கிரகத்தில் தான் வந்து பார்த்துட்டோம்னா 5 அடி உயரம் கொண்ட குழந்தை ராமர் சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? முதல் தளத்தில் ஸ்ரீராம தர்பார் அமைய உள்ளது. இங்கு ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணர், அனுமர் மற்றும் அனுமர் சிலை வந்து நிறுவப்பட உள்ளது. அனுமர் சிலை நிறுவப்பட உள்ளது. ஒன்பதாவது கேள்வி, அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டிய நிறுவனத்தின் பெயர் என்ன அப்படின்னா L&T நிறுவனம். சரிங்களா? ராமர் கோயிலை கட்டிய நிறுவனத்தின் பெயர் L&T நிறுவனம். பத்தாவது கேள்வி, அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் கருவறையில் அமைந்துள்ள பாலராமர் சிலையின் உயரம் எவ்வளவு? சரிங்களா? அந்த கோயிலோட மொத்த உயரம் வந்து 161 அடின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? 161 அடி. இதில் வந்து ராமர் கோயில் கருவறையில் இருக்கிற பாலராமரோட அந்த சிலையின் உயரம் எவ்வளோ அப்படின்னா 51 அங்குலம். சரிங்களா? 51 அங்குலம்.
இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். கர்நாடக மாநிலம் மைசூரை சேர்ந்த பிரபல சிற்பக்கலைஞர் அருண் யோகிராஜ் அவர்கள் செதுக்கிய 51 அங்குல பாலராமர் சிலை வந்து கருவறையில் நிறுவப்பட்டுள்ளது. யார் அப்படின்னா அந்த சிற்பக்கலைஞர் அருண் யோகிராஜ் அவர்கள். நோட் பண்ணிக்கலாம் பேரெல்லாம். அருண் யோகிராஜ் வடிவமைத்த 12 அடி ஆதிசங்கரர் சிலை கேதார்நாத்தில் நிறுவப்பட உள்ளது. இது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 11வது கேள்வி, அயோத்தி ராம ஜென்ம பூமி வளாகத்தில் அமைந்துள்ள மண்டபங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 5 மண்டபம் இருக்குது. சரிங்களா? ராமர் கோயிலில் வந்து 5 மண்டபங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். அயோத்தி ராம ஜென்ம பூமி கோயில் வளாகத்தில் 5 மண்டபங்கள் உள்ளன. அவை நடன மண்டபம், வண்ண மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம், தீர்த்தனை மண்டபம்னு சொல்லி மொத்தம் 5 மண்டபங்கள் இருக்குது. சரிங்களா? சிவன், பார்வதி, கிருஷ்ணர், விநாயகர், ராமர் வரலாற்றை விளக்கும் சிற்பங்கள் கோயில் வளாகத்தின் தூண்களிலும் சுவர்களிலும் செதுக்கப்பட்டுள்ளது. ஸோ 12வது கேள்வி, அயோத்தியில் அமைந்துள்ள ஸ்ரீராமர் கோயிலின் கட்டுமான செலவு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டாக ஃபிக்ஸ்டாக தெரியல, அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? செலவு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1800 கோடி. சரிங்களா? ரூபாய் 1800 கோடி, 1400லேருந்து 1800க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 13வது கேள்வி, அயோத்தி ராமர் கோயில் கருவறையில் உள்ள மூலவர் ஸ்ரீ பாலராமர் சிலையை வடிவமைத்தவர் யார்? இப்போ தான் நம்ம பார்த்தோம், யார்? அருண் யோகிராஜ் அவர்கள். இவர் வந்து மைசூர், அவரோட ஊர் வந்து மைசூர். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 14வது கேள்வி, அயோத்தி ராமர் கோயிலை வடிவமைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து சோம்புரா குடும்பம். ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். சோமநாத் கோயில் உள்பட நாட்டின் 100க்கும் மேற்பட்ட கோயில்களின் வடிவமைப்புகளில் பங்களித்த அகமதாபாத் சோம்புரா குடும்பத்தினர் சார்பில் தலைமைச் சிற்பி சந்திரகாந்த் பாய் சோப்ரா கடந்த 1988ஆம் ஆண்டு அயோத்தி ராமர் கோயிலுக்கான வடிவமைப்பை செய்தார். 15வது கேள்வி, அயோத்தி ராமர் கோயில் கட்டிடக்கலை எந்த வகையைச் சேர்ந்தது அப்படின்னா நாகாரா வகையைச் சேர்ந்தது. 16வது கேள்வி, அயோத்தி ராமர் கோயில் எந்த ஆற்றின் அருகில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆற்றின்னா சரயு ஆற்றின் அருகில் அமைந்துள்ளது. 17வது கேள்வி, ராமர் பிறந்ததாக நம்பப்படும் இடத்தில் கட்டப்பட்டிருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 6 டிசம்பர் 1992ஆம் ஆண்டு. சரிங்களா? ராமர் பிறந்ததாக நம்பப்படுற இடத்துல வந்து பாபர் மசூதி வந்து இருந்தது. ஸோ அது இடிக்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்துட்டோம்னா 6 டிசம்பர் 1992.
18வது கேள்வி, ராம ஜென்ம பூமி வழக்கில் 2.77 ஏக்கர் நிலம் பாலராமர் அமைப்புக்கு சொந்தம் என்று தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கிய ஆண்டு எப்போ அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா 9 நவம்பர் 2019ஆம் ஆண்டு. சரிங்களா? ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துடலாம். ராம ஜென்ம பூமி வழக்கில் நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான உச்சநீதிமன்றம் 9 நவம்பர் 2019 அன்று ஒட்டுமொத்த 2.77 ஏக்கர் நில முழுவதும் பாலராமர் கோயில் அமைப்புக்கு சொந்தம் என்று தீர்ப்பம் வழங்கினர். மேலும் அயோத்தியில் மசூதி கட்டிக்கொள்ள தனியாக 5 ஏக்கர் நிலத்தை வழங்க வேண்டும் என உத்தரப்பிரதேச அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. 19வது கேள்வி, பாபர் மசூதி இடிப்பின் போது இந்தியாவின் பிரதம அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. PV Narasimha Rao. சரிங்களா? அப்போ வந்து குடியரசுத் தலைவர் யாருன்னா சங்கர் தயாள் சர்மா அவர்கள். சரிங்களா? பாபர் மசூதி இடிக்கும் போது வந்து இந்தியாவின் பிரதம அமைச்சர் வந்து PV Narasimha Rao. அப்போ வந்து குடியரசுத் தலைவர் யார் இருந்தாங்கன்னா சங்கர் தயாள் சர்மா அவர்கள். 20வது கேள்வி, பாபர் மசூதி இடிப்பின் போது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னா கல்யாண் சிங் அவர்கள். 21வது கேள்வி, மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா அயோத்தியில். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் அப்கமிங் கரண்ட் அஃபேர்ஸில் கண்டிப்பாக கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேஸ்திர அறக்கட்டளை பொதுச் செயலாளர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா சம்பத் ராய் அவர்கள். 23வது கேள்வி, அயோத்தி ராமர் கோயில் தொடர்பாக சிறப்பு அஞ்சல் தலைகளை வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஆன்சர் நரேந்திர மோடி அவர்கள். எப்போ அப்படின்னா 18 ஜனவரி 2024 வந்து அயோத்தி ராமர் கோயிலுக்காக சிறப்பு அஞ்சல் தலைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டேட்டும் ரொம்ப முக்கியம். எந்த நாளில் வந்து அஞ்சல் தலை வெளியிட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. 18 ஜனவரி 2024. ஸோ 24வது கேள்வி, அயோத்தி ராமர் கோயில் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள பாலராமர் சிலை வந்து எதனால் ஆனது அப்படின்னா கருப்பு நிறக்கல். சரிங்களா? கருப்பு நிறக்கல்னால ஆனது. 25வது கேள்வி, அயோத்தி ஸ்ரீராமர் கோயிலுக்கு சிறப்பு காணிக்கையாக அனுப்பப்பட்டுள்ள 108 அடி நீல வாசனை ஊதுபத்தி எந்த நகரை சேர்ந்ததுன்னா வதோரா. சரிங்களா? வதோரா நகரை சேர்ந்தது. ஸோ உங்களுக்கான கேள்வி வந்து பார்க்கலாம். அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் கருவறையில் அமைந்துள்ள பாலராமர் சிலையை வடிவமைத்தவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து கரெக்டாக சொல்லுவீங்க. ஸோ உங்கள் ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.